உங்கள் வீட்டில் மணி பிளான்ட் இருந்தால் அதுக்கு அடியில் இதை போடுங்க, பணம் ராக்கெட் வேகத்தில் வந்து சேரும். அது என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். வீட்டில் வந்து சில செடிகளை வளர்த்தோம் அப்படின்னா அதனோட தாக்கத்தால், அதோட நேர்மறை சக்தியால் நம்ம வீட்டில் வந்து பணம் பெருகும் அப்படின்னு வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்லியிருக்காங்க. அதற்குன்னே சில குறிப்பிட்ட செடிகள்லாம் இருக்குது. பண ஈர்ப்பு செடிகள்னு சொல்லுவாங்க. கற்றாழை, துளசி, செம்பருத்தி, மல்லிகை, மணி பிளான்ட், இது மாதிரி நிறைய செடிகள் இருக்குது. அதில் மிக முக்கியமான செடிகளில் ஒன்று தான் மணி பிளான்ட்டு. அது பேர்லேயே பாருங்கள், மணி, பணம் அப்படின்னு இருக்கு இல்லையா? இது பணத்தை ஈர்க்கக்கூடிய மிக அதி அற்புதமான ஒரு சக்தி வாய்ந்த செடியாக சொல்லப்படுது. ஆனால் இந்த செடிகளை எந்த இடத்துல வளர்க்கணும், எந்த இடத்துல வளர்க்கவே கூடாது அப்படின்லாம் இருக்குது. சில இடங்களில் சில செடிகளை வச்சோம் அப்படின்னா நேர்மறை சக்திக்கு பதிலாக எதிர்மறை சக்தியானது வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம வீட்டில் மகாலட்சுமி வாசம் செய்யணும்னா அந்தந்த பொருள் அந்தந்த இடத்துல, எந்த இடத்துல இருக்கணுமோ அந்த இடத்துல இருக்கணும். இந்த செடி எங்கள் வீட்டில் இருக்குது, இருந்து என்ன பிரயோஜனம்? கடன் தான் இருக்குது. பணம் வருமானம் எவ்வளோ வந்தாலும் சல்லி பைசா கையில் தங்க மாட்டேங்குது. செல்வ செழிப்பு வருங்கிறீங்க, நாங்களும் தான் ச தொட்டியில் செடியை வச்சு வளர்க்குறோம், செடி மட்டும்தான் செழிப்பாக இருக்குது, எங்கள் வீட்டில் செல்வ செழிப்பே இல்லையே அப்படின்னு சில பேர் கேட்பீங்க. இருக்கலாம். இந்த செடி வந்து உங்கள் வீட்டில் இருந்தாலும் உங்களுக்கு பூர்வ ஜென்ம கர்மாவினால் கடன் பிரச்சனை இருக்கலாம், இல்லை ஒரு நேர்மறை சக்தி உங்கள் வீட்டில் வந்து இல்லாமல் இருக்கலாம், அதனால் உங்கள் வீட்டில் கடன் பிரச்சனை இருக்கலாம். இப்படி இந்த செடியை எந்த இடத்துல வைக்கணுமோ அந்த இடத்துல வச்சு நம்ம உழைப்பையும் போடுறப்ப நம்ம உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். சில பேர் எவ்வளவோ கஷ்டப்பட்டு உழைப்பாங்க, உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்காது. அவங்க வீட்டில் ஒரு நெகட்டிவ் எனர்ஜி நிறைய இருக்கும். அவங்களோட நெகட்டிவ் திங்கிங்னாலேயே அவங்களுக்கு லைஃப்பில் அடுத்த கட்டத்துக்கு முன்னேற விடாமல் இதெல்லாம் தடுக்கும். இப்படி இருக்கிறப்ப இந்த செடியை நம்ம வீட்டில் வச்சு இதன் அடியில் இதையும் வைக்கிறப்ப நல்ல வீட்டில் வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். அதனால் இதை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதை வந்து பகல் நேரத்தில் தான் செய்யணும். இரவு நேரத்தில் மாலை ஐந்து மணிக்கு கூட நீங்கள் இதை செய்யக்கூடாது. அதற்கு முன்னே இந்த செடியை எங்கே வைக்கணும், அதை வைக்கிறப்ப என்ன தவறு செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது, மாதவிடாய் காலத்தில் இந்த பொருளை அதுக்கு அடியில் போடாதீங்க. மற்றவர்கள் யாராவது வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரை யார் வேணாலும் இதை செய்யலாம். புதுசாக இப்போ தான் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அதே போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் யூஸ் ஆகும்னு நினச்சிங்க அப்படின்னா ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.
மணி பிளான்ட் தாவரம் அப்படிங்கிறது அறிவியல் ரீதியாக பார்த்தீங்கன்னாலும் காற்றில் இருக்கக்கூடிய மாசுக்களெல்லாம் அகற்றி நம்ம வச்சிருக்க இடத்த, நம்ம வீட்டை வந்து தூய்மைப்படுத்துது. அது வந்து வாஸ்துப்படி சரியான திசையில இருந்தாதான் அது நல்லது. மணி பிளான்ட்டை தவறான திசையில வச்சிங்க அப்படின்னா குடும்பத்துக்குள்ள குழப்பத்தையும் எதிர்மறையான தீய சக்திகளையும் ஏற்படுத்திடும் அப்படின்னு வாஸ்து சாஸ்திரத்துல சொல்லியிருக்காங்க. வாஸ்து சாஸ்திரம் படி மணி பிளான்ட்டை வடகிழக்கு திசையில வைக்கவே கூடாது. ஏன்னா வடகிழக்கு திசை என்பது இந்த மணி பிளான்ட்டுக்கு எதிர்மறையான திசையாக சொல்லப்படுது. ஆகவே வடகிழக்கு திசையில மணி பிளான்ட்டை வச்சா நெருப்புல அமர்வதற்கு சமமாயிடும் அப்படின்னு வாஸ்து சாஸ்திரத்துல சொல்லியிருக்காங்க. மணி பிளான்ட்டை சரியான திசையில வச்சா மட்டும்தான் அது பணத்தை மட்டும் இல்ல, நல்ல உறவுகளையும் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்குமா. மணி பிளான்ட்டை கிழக்கு மற்றும் மேற்கு திசைகளில் வச்சோம்னாலும் கணவன் மனைவிக்கிடையே உறவுலாம் சிக்கலாகி நிறைய பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இந்த மணி பிளான்ட் செடியில் பழுத்த இலையெல்லாம் இருந்தது அப்படின்னா வீட்டில் உள்ளவர்களோட உடல் நல குறைவை குறிக்கிறது அப்படின்னு நம்பப்படுகிறது. அது மட்டும் இல்லை, இந்த மணி பிளான்ட்டை யாருக்குமே தானமாக அன்பளிப்பாக தரக்கூடாதான். அப்படி தந்தால் நம்மளுடைய அதிர்ஷ்டம் வந்து நம்மளை விட்டு போயிடும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த செடி இரவுல அதிக அளவு கார்பன் டை ஆக்சைடை வெளியிடுது. அதனால படுக்கை அறையிலையும் வைக்கக்கூடாது.
மணி பிளான்ட் செடியில இருக்கக்கூடிய இலைகள்லாம் வாட விடவே கூடாது. அந்த இலை வந்து எப்பவும் பசுமையா இருக்கணும். அப்பதான் குடும்பத்துக்கு நல்லது. மணி பிளான்ட் செடி வச்சிருக்கீங்க அப்படின்னா தினமும் அதுக்கு தண்ணி ஊத்துங்க. இந்த செடி இல்லை, எந்த செடி வச்சிருந்தோம்னாலும் அதை வாட விட்டோம் அப்படின்னா அது நமக்கு நல்லதில்லை. ஒருவேளை இந்த இலை வாடிடுச்சு அப்படின்னா உடனே வந்து அதை கிள்ளி எறிந்து விடணும். உலர்ந்த வாடிய இலையெல்லாம் இருக்கு அப்படின்னா அது எதிர்மறையான சக்திகளை கொண்டிருக்கும். குறிப்பாக மணி பிளான்ட் கொடியை வந்து தரையில வந்து படர விடாமல் பார்த்துக்கணும். வீட்டில் இடம் இல்லை, மேலே படர விட முடியலன்னு கீழே வந்து படர விடாதீங்க. கீழே வந்து அந்த மணி பிளான்ட்டோட கொடி வந்து படர்ந்தது அப்படின்னா எதிர்மறை சக்திகளை வந்து வீட்டில் அதிகரிக்கும், குடும்பத்துக்குள்ள ஒரு மந்தமான சூழலை உருவாக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மணி பிளான்ட்டை அதே மாதிரி கண்டிப்பாக வீட்டிற்கு வெளியே வைக்கக்கூடாது. வீட்டுக்குள்ள வச்சாதான் ஏராளமான நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வீட்டுக்கு வெளியேனா நம்ம ஒரு காம்பவுண்ட் இருக்கு அப்படின்னா அதுக்கு வெளியே நம்ம வந்து மணி பிளான்ட்டை வளர்க்கக்கூடாது. வீட்டுக்குள்ளதான் வந்து அந்த மணி பிளான்ட்டை வளர்க்கணும். அழுக்கு படிந்திருக்கிற இடங்கள்ல மணி பிளான்ட்டை வைக்கக்கூடாது. சுத்தமான இடத்துல தான் வைக்கணும். மணி பிளான்ட்டை வைக்கிறதுக்கு சரியான திசை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு திசை. இந்த திசையில வச்சா மட்டும்தான் குடும்பத்திற்கு வந்து மகிழ்ச்சியும் செல்வ செழிப்பும் ஏற்படும்.
தென்கிழக்கு அப்படிங்கிறது விநாயகருக்கு உரிய திசையாகவும் சுக்கிரனோட ஆதிக்கம் நிறைந்த திசையாகவும் சொல்லப்படுது. அதனால இந்த இடத்துல வைக்கிறது சிறப்பானது அப்படின்னு சொன்னாலும் இதை வந்து வடக்கு திசையில மட்டும் வைக்கவே கூடாது. இந்த மணி பிளான்ட் செடியை தென்கிழக்கு திசையில வைக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா இதுதான் அதோட சீக்ரெட்டு. பாசிட்டிவ் எனர்ஜியை அதிகமாக இந்த தென்கிழக்கு திசையில வைக்கும்போது கிடைக்குது. அதனால இந்த மணி பிளான்ட் வந்து அதிக அளவு நமக்கு வந்து நேர்மறை சக்தியை ஈர்த்து நம்ம வீட்டில் பணவரவை அதிகம் பண்ணும். அதனால இந்த திசையில மணி பிளான்ட் செடியை நம்ம வைக்கும்போது வீட்டில் பணவரவை அதிகம் ஈர்த்து கொண்டு வரும். நம்ம இந்த மணி பிளான்ட் செடிக்கடியில் இந்த பொருளை வச்சோம் அப்படின்னா நல்ல ஒரு நேர்மறை சக்தி அதிகரிக்கும். என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்து ரூபாய் நாணயம் தாங்க. இது குபேரருக்குரிய பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐந்து அப்படிங்கிறது குபேரரை குறிக்கக்கூடியது. அதனால் இந்த குபேரருக்கு உரிய இந்த ஐந்து ரூபாய் நாணயம் கூடவே மகாலட்சுமிக்கு பிரியமான ஒரு பொருள் மஞ்சள், விரலி மஞ்சள் இருந்தது அப்படின்னா அந்த விரலி மஞ்சளையும் அஞ்சு ரூபாய் நாணயத்தையும் சேர்த்து அந்த மண்ணுக்கு அடியில் எந்த நாள் வேணும்னாலும் நீங்கள் வைக்கலாம். ராகு காலம், யமகண்டம் இந்த நேரத்தை தவிர்த்து அந்த செடிக்கு அடியில் அதை போட்டு அதை மண்ணை போட்டு மூடிடுங்க. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், கட்டாயமாக முன்னேற்றம் தெரியும். எந்த செயல் செஞ்சாலும் அதில் நம்பிக்கையோடு செய்யுங்க. பரிகாரமாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் ஒரு வேலையே செய்கிறீங்க அப்படின்னாலும் அதில் ஒரு கட்டாயமாக நான் முன்னேறி வருவேன், நான் இதில் வெற்றி பெறுவேன் அப்படிங்கிற பாசிட்டிவ் எண்ணம் வந்து உங்கள் மனசில் அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கணும். டவுட்டே வரக்கூடாது. அது மாதிரி இருந்தால் நீங்கள் செய்யக்கூடிய எந்த செயல்லையும் வெற்றி பெறுவீர்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.